சண்டே மார்னிங் நைட்டு பணியாரத்துக்காக பாவு ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கணும் இல்லையா, அது மார்னிங் எழுந்ததும் செஞ்சிடணும். இந்த பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கு முதல் முக்கிய காரணமே எங்கள் வீட்டுக்காரர் தான். எப்போவுமே கடையில் தானே வாங்குகிறோம், இந்த வருஷம் வீட்டில் செஞ்சே பார்க்கணுன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் குட்டி பணியாரம் சுற்றி போட்டு அதை எடுத்து அடுப்பில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் சாப்பிட்றதுக்காக செய்வாங்க. ஆர்மி ஒரு பக்கம் நானும் பணியாரம் செய்கிறேன்னு நடுவில் ஓட்டெல்லாம் போட்டு டோனட் ஷேப்பில் செஞ்சுட்டு இருந்தா. அவளுக்கு எப்படி செய்யணும்னு சொல்கிறதுக்குள்ளவே எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் எனக்கு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்காங்க. என்ன முக்கியமான பொறுப்புனா பணியாரம் எடுத்து அதை பிழியறது. முதல்ல ரெண்டு பணியாரம் எண்ணெயில் விட்டதும் நான் பயந்துட்டேன், என்னடா இது சரியாகவே வரலையே, ஹோல்ஸ் ஹோல்ஸாக வருதேன்னு. அது ரொம்ப மெல்லிசாக தட்டினதுனால ஹோல்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் செஞ்ச பணியாரம்லாம் குறைய சொல்ல முடியாது, எள்ளுலாம் போட்டு சூப்பராக வந்தது. எனக்கு இவ்வளோ நல்லா பணியாரம் செய்ய வரும்னு இத்தனை நாள் தெரியாமல் போச்சு. எல்லாத்தையும் அழகழகாக தட்டி சுட்டு எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆனாலும் எப்போ ஸ்நாக்ஸ் கேட்டாலும் இனிமேல் பணியாரமும் முறுக்கும் தான்.